இன்றைக்கி நம்ம ஒரு ரொம்ப டேஸ்டான ஒரு கத்திரிக்காய் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கலாம். இதை நம்ம நல்லா தண்ணியில் அலசி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கழுவிக்கலாம். நல்லா கழுவி எடுத்துகிட்டு இப்போ ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி தண்ணி கொஞ்சம் நல்லா சூடேறினதும் இப்போ பருப்பு போட்டுடலாம். பருப்பு நல்லா வேகணும். இப்போ ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். நான் ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். சின்ன வெங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். மஞ்சத்தூள். பருப்பு நல்லா வேகணும். பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வேகணும். கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் பருப்பு சீக்கிரம் நல்லா வேகும். இப்போ நான் அந்த கத்திரிக்காவை இந்த மாதிரி சின்ன சின்ன கத்திரிக்காவை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. பச்சை மிளகாய் நான் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். கோம்பை மட்டும் கிள்ளி எடுத்துக்கிட்டேன். இப்போ பருப்பு பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வெந்திருக்குதுன்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ குக்கரில் வச்சோம்னா ரொ பருப்பு சாம்பார் பார்த்திங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் க இந்த மாதிரி பாத்திரத்தில் வேக வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் அதுலேயே. இப்போ கத்திரிக்காயெலாம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். புளி ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சு வச்சுருக்கேன்.
இப்போ பருப்பு பார்க்கலாம். பருப்பு பாருங்க நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணியை தனியாக எடுத்து வச்சிடலாம். பருப்பு தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது நம்ம ர ரசத்துக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பருப்பு மட்டும் நல்லா மத்து போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக நல்லா கரைஞ்சி கடைஞ்சி எடுத்தால் தான் இப்போ குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அவ்வளோதான், இது கடைஞ்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் மிளகு போட்டுக்கலாம். இப்போ நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தை இதிலே சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கணும். கொஞ்சம் பச்சை மிளகா இந்த ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நறுக்கி வச்ச தக்காளி இதுலேயே சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா வணங்கிருச்சு வெங்காயம்லாம். இப்போ கத்திரிக்காயும் இதிலே போட்டுக்கலாம். கத்திரிக்காய் எப்பவுமே இந்த மாதிரி வணக்கும் போது அரிஞ்சு வச்சிடணும், இல்லைன்னா காரல் அடிச்சிடும். அதனால் நம்ம வணக்கும் போது வெங்காயம் தக்காளியெலாம் வணக்கும் போது க கத்திரிக்காவை அரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருந்த பருப்பு தண்ணி இதுலேயே ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தண்ணியிலே கத்திரிக்காய் கொஞ்சம் வேகணும். இப்போ ரெண்டு ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் ஒன்று. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா வேகணும். கத்திரிக்காயெலாம் நல்லா வேகணும்.
பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கடைஞ்சி வச்ச பருப்பையும் இதுலேயே சேர்த்திக்கலாம். இப்போ அலசி தண்ணியும் ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. இப்போ இது நல்லா கொதி வரணும். இப்போ இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா கொ கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கரைச்சி வச்சிருந்த புளி தண்ணியும் இதுலேயே ஊற்றிக்கலாம். இப்போ இதுவும் நல்லா கொதி வரட்டும். பார்த்திங்கன்னா கத்திரிக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டான ஒரு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டான ஒரு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. Thank you thank you for வாட்சிங்.